NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் ரயில்வே மேம்பாலம் கீழ் மழைநீர் தேங்கியதால் வாகனங்கள் செல்ல முடியாமல் தவிப்பு. 50க்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் தவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென மழை பெய்து வருகிறது. கடந்த ஒரு மாத காலமாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் தற்போது காலை முதலே மேகமூட்டமாக இருந்த நிலையில் சுமார் 2 மணி நேரம் பெய்த மழையால் குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மிகவும் சிரமத்திற்கு ஆளாக்கியுள்ளனர். திருவாயர்பாடி பகுதியில் ரயில்வே மேம்பாலம் கீழ் மழைநீர் தேங்கியதால் அந்த வழியாக வந்த அரசு பேருந்து பாலத்தின் கீழ் பழுதாகி நின்றதால் பேருந்தில் இருந்த பெண்கள் பயந்து போய் தண்ணீரில் மூழ்கியபடி தத்தளித்து வந்தனர். இதனால் சுமார் 1 மணி நேரம் பேருந்துகள் செல்ல முடியாமல் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த மேம்பாலம் கீழ் சாதாரண மழை பெய்தாலும் தண்ணீர் நிற்பது வழக்கமான செயலாகும். இவற்றிற்கு பொதுப்பணித்துறை மற்றும் பொன்னேரி நகராட்சியின் அலட்சியத்தால் பல வருடங்களாக அவதிக்குள்ளாகும் 50க்கும் மேல் பயணிக்கும் கிராமவாசிகள் பல கட்சிகள் அதிகாரத்தில் வந்தாலும் யாரும் இவற்றைக்கு ஒரு தீர்வு காணப்படாத சூழல் நிலவி வருகிறது என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டு. PM செய்திகளுக்காக டிஜே கார்த்திக்.
Incoming voice call from Alex Re Madam Assistant.